S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த வீடியோ பதிவில் ஒரு கன்று மாடு, இரண்டு தரமான சினை மாடுகள் விற்பனைக்காக இருக்குங்க. இந்த மூன்று மாடுகளுக்கான விற்பனை பதிவு நாம இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். அதே மாதிரி ஃபேஸ்புக்லேயும் ரெகுலராக வீடியோ வரும், அந்த பேஜ்லேயும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாங்க. சரி, இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு மூன்றாம் நீத்து கன்று மாடுங்க. இன்னைக்கு காலையில தான் மாடு கண்ணினிச்சு. மாட்டுக்கார் நம்ம காலைல ஒரு பத்து மணிக்கு வீடியோ கொடுத்துட்டாரு. நமக்கு நேரம் போதாததுனால இவ்வளோ நேரம் டைம் எடுத்துக்கிட்டேங்க. இந்த மாடு அழகான ஒரு காலக்கன்று இருக்கு அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. மாட்டோட காம்பு இடைவெளி பாருங்க, சூப்பராக இருக்கு, நல்லா நங்கூற மாதிரி இருக்குங்க. அதே மாதிரி மாட்டோட கலர் வந்து ரொம்பவும் ரேரான கலருங்க, எப்பவுமே கிடைக்காது, எப்பயாச்சும் கிடைக்கக்கூடிய கலருங்க. சூப்பரான குணத்தில் இருக்கக்கூடிய மாடுங்க. கறக்க பிடிக்க யாரு வேணா கறந்துக்கலாம், ரொம்ப ரொம்ப சாதுவா இருக்கும் அப்படின்றாரு மாட்டின் உரிமையாளர். சீம்பாலே ஏழு லிட்டர் வரைக்கும் கறவை கொடுத்ததா சொல்றாரு. நல்ல குணத்துல தங்கம்ன்றாங்க. மாடு பாருங்க, நெத்தி போட்டுல அழகான ஒரு காலக்கன்றோடு இருக்கு. அதே மாதிரி இந்த மாட்டோட கலரும் ரொம்பவும் பாசிட்டிவான கலருங்க. இந்த கலர் மாடுகள்னாலே விரும்பி மாட்டை எடுப்பாங்க. ஒரு பிஸ்கட் கலர்லையும் ஒரு மயில கலரும் சேர்ந்தா மாதிரி இருக்கக்கூடிய மாடுங்க. காம்பு இடைவெளி சும்மா நறுக்குன்னு இருக்கு மாட்டுக்கு. மடித்தோரணியும் வேற லெவல்ல இருக்குங்க. ஸோ ஒரு நல்ல பால் மாடா இருக்கு. ஒரு நாளைக்கு பதினாறு லிட்டர் வரைக்கும் கறவை கொடுக்கும் அப்படின்னு சொல்றாருங்க. மாடு விற்பனைக்காக எங்க இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது கரூர் மாவட்டம் புலியூர் அடுத்த குளத்துப்பாளையம் அப்படின்ற கிராமத்துல நண்பர் சதீஷ் அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்காக வந்திருக்கு. தமிழ்நாடு முழுக்க வாகன வசதி இருக்கு. எங்க கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தந்துருவாருங்க. தாயும் கன்றும் சுழி சுத்தத்தோடு இருக்குங்க. அதே மாதிரி இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு பார்த்தா ரூபாய் அறுபத்தொன்பதாயிரம் கேட்கிறாரு. அந்த விலையை முன்பின் அனுசரிச்சு கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புல இருந்து தெரிவிச்சிருக்காங்க. இது வந்து முதல் மாட்டோட டீட்டெயிலுங்க. இரண்டாவது மற்றும் மூன்றாவது மாட்டோட டீட்டெயிலையும் பாருங்க. ஒரே வண்டியில மாடு எடுக்கணும் அப்படின்னு வரும்போதுங்க இந்த மூன்று மாடுகளுமே உங்களுக்கு செட் ஆகுங்க. இந்த மாட்டோட கலர் பாருங்க, வேற லெவல் கலருங்க. இந்த கலருமே ரொம்ப அரிதா கிடைக்கும், எப்பயாச்சும் கிடைக்கக்கூடிய கலரா இந்த மாடு வந்து விற்பனைக்காக இருக்குங்க. பல் போடாத தலைச்சங்கிடாரிங்க, சும்மா நறுக்குன்னு இருக்கு கிடாரி பார்க்க. இந்த கிடாரிக்கான சினைத்தன்மை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஒன்பது மாதம் சினையா இருக்கு. மாடு கண்ணின ஒரு பத்து டு பன்னெண்டு நாள் டைம் பிடிக்கும் அப்படின்னு சொல்றாரு. என்ன அழகு பாருங்க, சும்மா வேற லெவல் முகலட்சணத்தில் இருக்கக்கூடிய மாடு. மாடு சும்மா ஃபயர் குவாலிட்டியில இருக்குங்க. நெருப்பு மாதிரியான உடலமைப்பு. அதே மாதிரி காம்பு இடைவெளி எல்லாமே நல்லா இருக்கு. ஈத்து மாட்டுக்கு இருக்கிற மாதிரி இருக்குங்க. இளங்கடாரி தான். மாடு இன்னும் பல்லே போடலைங்க. ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு மாட்டை நம்ம சரியா பக்குவம் பண்ணா நாமளே வச்சு நல்லாவே பயன்படுத்தலாம் இந்த மாட்டை.
தலைச்சனுக்கே ஒரு பதிமூணு லிட்டருக்கு மேலே தான் கறக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. மாடு பல் போடாமல் எந்த அளவுக்கு உயர நீள அகலத்தில் இருக்குது அப்படின்றத வீடியோவில் நீங்கள் விசிபிளாக பார்க்கலாம். நீங்கள் ஏதாச்சும் தவறாக சொல்கிறீங்க அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா, என்ன சொல்கிறீங்க அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா, நீங்கள் நேரில் போய் பார்த்து இந்த மாட்டுக்கான டீட்டெயிலையும் நீங்கள் செக் பண்ணி மாட்டை எடுத்துக்கலாம். நண்பர் சதீஷ் அவர்களோட கான்டாக்ட் நம்பர் வீடியோவில் கொடுத்துருக்கேன். நேரடியாக நேரடியாக அவரை தொடர்பு கொண்டு பேசுங்க. விற்பனை விலையை அனுசரித்து மாட்டை எடுங்க. இல்லாட்டி நீங்கள் கரூரில் இருக்கீங்க அப்படின்னா நேரில் போய் பார்த்து மாட்டோட டீட்டெயிலை பார்த்து எடுத்துக்கலாங்க. மாடு இன்னும் பத்து பன்னெண்டு நாளில் நல்லாவே மடி எடுத்து தான் கண்ணு இறங்கும். ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்ல கிளைமேட் தாங்கக்கூடிய கலரு, நல்ல முகலட்சணத்தில் இருக்கக்கூடிய மாடு. பார்த்தோன்னே ஒரு அட்ராக்ட் பண்ணுற மாதிரியான ஒரு முகலட்சணத்தில் இருக்குது. கூடவே சுழி சுத்தத்தில் இருக்குது. மடிக்கூச்சமும் இல்லை. தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துது. மேய்ச்சலுக்கு எல்லாமே சிறந்த மாடாக இருக்கும். இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு பார்க்கும்போது ரூபாய் அறுபத்தி நாலாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. அதே டயத்தில் மாடு ஹை ஃபேட்டஸ்னு தாராளமாக எடுத்துக்கலாங்க. நல்ல குவாலிட்டியான மாடாகவும் இருக்குது. மேய்ச்சலுக்கும் நல்ல மாடாகவும் இருக்கும். லாங் டிரான்ஸ்போர்ட் மாடு எடுக்கிறீங்கன்னா ஒரு படா தோஸ்தில் போட்டிங்கன்னா மூணு மாடும் அழகாக வீட்டுக்கு வந்துடுங்க. சும்மா இதுதாங்க இருக்கிறதுலே தரமான மாடு. சும்மா நெருப்பு மாதிரி இருக்குங்க மாடு பார்க்க. சிந்துல கிராஸ் ஆன மாடு, இரண்டாம் ஈத்துக்கு சினையா இருக்கக்கூடிய மாடு. ஃபயர் குவாலிட்டியில ஒரு அட்டகாசமான சிந்து கிராஸ் சினை மாடுங்க. ரெண்டாம் ஈத்துக்கு சினையா இருக்கு. ஒன்பது மாதம் சினையா இருக்கு. இந்த மாடு கண்ணின பத்து நாள் டைம் பிடிக்கும். காம்பு இடைவெளி சும்மா நறுக்குன்னு இருக்கு. நாலு காம்பு ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டி. இந்த மாடுன்னு இல்லை, நம்ம சேனலில் போடுற எல்லா மாட்டுக்குமே ஹண்ட்ரட் பர்சன்ட் காம்பு கேரண்டியும் கொடுத்துடலான்றாங்க. மாட்டோட பேக் வெயிட்டு சும்மா தரமாக இருக்குது. மாட்டோட குவாலிட்டிக்கு குறையே கிடையாதுங்க. நெருப்பு மாதிரி இருக்குது மாட்டை பொறுத்த அளவில். ஹண்ட்ரட் பர்சன்ட் எல்லா ஏரியா கிளைமேட்டும் தாங்கும். இந்த மாடு சிந்துல கிராஸ் ஆன மாடு அப்படின்றதுனால இதுவுமே ஹை ஃபேட்டஸ்னு வருங்க. ஆக்சுவலாக இந்த மூணு மாடுமே ஹை ஃபேட்டஸ்னு வரக்கூடிய மாடுகள் தான். எல்லாமே நா அந்த நாட்டு மாடுல கிராஸ் ஆன மாடுகள் தாங்க. இந்த மாடுமே ஒரு நாளைக்கு பதினாறு பதினேழு லிட்டரு கறவை வரும் அப்படின்னு சொல்கிறாருங்க. இந்த தொப்புள் கொடி வரைக்கும் நல்லாவே மடி எடுத்தா மாடு கண்ணு இறங்கும். காம்பு இடைவெளி மாட்டுக்கு நல்லா இருக்குங்க. நல்ல குணத்துல தங்கும் அப்படின்னு சொல்றாரு மாட்டின் உரிமையாளர். நல்ல குவாலிட்டியா இருக்கக்கூடிய மாடு. சரி, மூணு மாடுகளா எடுக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பா விற்பனை விலையை கூட்டி குறைச்சி தாராளமா எடுத்துக்கலாங்க. ஏன்னா ஒரு மூணு மாடா எடுக்கிறேன், நீங்க இன்னும் ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் கம்மி பண்ணி கொடுங்க அப்படின்னு கூட கேட்கலாம். நல்ல மாடா பாக்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல்ல எப்போதுமே குவாலிட்டியான சினைங்கி மாடுகள், கன்று மாடுகள் ரெகுலராகவே கிடைக்குங்க. ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இதே மாடு நீங்கள் போய் சேலத்துலேயோ இல்லை நீங்கள் வந்து ஈரோடு சந்தையிலேயோ எடுக்கிறீங்க அப்படின்னா இடைத்தரகர் பத்தாயிரம் ரூபா ஒரு மாட்டுக்கு வச்சிடறான். ஒரு லட்ச ரூபா பட்ஜெட் மாடுனா பத்தாயிரமோ, ஒரு லட்ச ரூபாய் கம்மி பட்ஜெட் மாடுனா ஐயாயிரமோ இடைத்தரகு அப்படின்னு நாங்கள் கேள்விப்பட்டுட்டு தான் வரோம். இந்த மாடு சேலத்துல இருந்ததுன்னா முப்பத்தி மூணு லிட்டர் கறக்கும் அப்படின்னு சொல்லி பில்டப் கொடுப்பாங்க. அதெல்லாம் கிடையாது. ஒரு பதினாறு பதினேழு லிட்டர் டெஃபினட்டாக கறவை வரும். கறவைக்கு தோக்காது. இந்த மாட்டோட விற்பனை விலை எழுபத்தி நாலாயிரம் கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரிச்சு கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புல இருந்து தெரிவிச்சிருக்காங்க. விருப்பம் இருந்தால் தொடர்பு கொண்டு பேசி மாட்டை தேர்வு பண்ணிக்கலாங்க. நன்றி.